அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி முதல் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அலட்சியம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுது கொண்டிருந்தாலும் நிச்சயமாக ஜென்ம ராசியில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய குருவின் அமைப்பால் உறுதியாக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் பொதுவாக குரு பகவான் ஜென்மராசிக்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது என்றாலும் கூட கடந்த பத்து மாதங்களாக ஜென்மராசியில் நேர்கதியிலும் வக்ரகதியிலும் வலுவாக சஞ்சரித்து விட்டாருங்க. எனவே தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மராசியில் அமர்ந்து தனஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். லாபஸ்தானத்தை நோக்கி சனி நகரும் போது தனஸ்தானத்தை நோக்கி நகர்வது உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். எனவே பிப்ரவரி பதினொன்றிலிருந்து மே பதினொன்றாம் தேதி வரை ஜென்மராசியில் வீற்றிருந்தாலும் பெரிய அளவில் சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் இல்லை. ஏனென்றால் குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாது மிக சிறப்பான மாற்றங்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே குருவினுடைய இந்த வக்ர நிவர்த்தி மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்களை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே சமயம் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வுடனும் நிச்சயமாக செயல்பட்டாக வேண்டும். ஜென்ம குரு சில மாதங்கள் ஜென்மராசியில் அமர்ந்திருக்க போகிறார். எனவே எடுத்தோம் கவிர்த்தோம் என்று பணிகளை மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்ப்பது நல்ல பலனை அள்ளி கொடுப்பதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கும் என்பதை ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார். ரிஷபராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் பார்வையில் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் திகழ்கிறாருங்க. குருவின் ஒரு ஆட்சி வீடுதான் ரிஷபராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவே குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி நல்ல மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் குரு பகவான் தனது பார்வையில் ராசியின் அதிபதியான சுக்கிரனை சமகிரகமாகவும் பகை கிரகமாகவும் பார்க்கிறார். இருந்தாலும் பெரிய அளவுல சிரமத்தை ஏற்படுத்தி விட மாட்டாருங்க. எனவே அவர் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த தருணம் மிக சிறப்பான மாறுதல் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ரிஷபராசிக்கு எட்டு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக திகழக்கூடிய குரு பகவான் ஜென்மத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது மட்டுமல்லாது தனது சுப பார்வையை ஐந்து ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் வலுவாக செலுத்துகிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுவது மட்டுமல்லாது பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே மிக பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது. உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக இந்த தருணத்தில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பாக பிரிவினை, நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் விலகும். தந்தை வழி உறவு முறைகளிடம் ஏற்பட்டு வந்த மனஸ்தாபமும் மனவருத்தமும் நீங்கி ஒற்றுமை பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதையும் திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாக இது ஒரு பொற்காலமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார் குரு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை முற்றிலுமாக நீக்குவதற்கான யோகத்தை வலுவாக ஏழாம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தையும் பார்ப்பதால் பல வகையில ஜென்மராசியில் குரு அமர்ந்தாலும் நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி உட்பட பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பும் மிக சாதகமாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது. எனவேதான் பனிரெண்டு ராசிகளில் இனி வரக்கூடிய தருணத்தில் முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் பெறக்கூடிய ஒரு ராசியாக நிச்சயமாக ரிஷபராசி பார்க்கப்படுகிறது. எனவே அதற்கான நல்ல வாய்ப்பு இந்த தருணத்திலிருந்தே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சாதகமாக அமையும். வருமானம் உயர்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. வருமானத்தை விட செலவுகள் கட்டுக்குள் அடங்கியிருக்கும். எனவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தேவையற்ற செலவினங்களை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பை வக்ர நிவர்த்தி பெற்று ஜென்மராசியில் பலம் பெறக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். உறவு பலப்படக்கூடிய வகையில் ரிஷபராசிக்காரர்கள் பல்வேறு வகையான காரியங்களை மிக சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் கிடைக்கிறது. காரிய தடைகள், சிக்கல்கள் பெரிய அளவில் விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான சந்தர்ப்பமும் அற்புதமான வாய்ப்புகளும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது. வாக்குஸ்தானத்தை நோக்கி நகரக்கூடிய இந்த வேளையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சி அதிகரிக்கும். நீங்கள் நினைத்தபடியே கொடுத்த வாக்குறுதிகள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்துவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. சக்திக்கு மீறிய வாக்குறுதிகளாக இருந்தாலும் அவற்றை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. திருமணம், புத்திரபாகியம் உள்ளிட்ட மிக சிறப்பான நல்ல மாறுதலும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் பணிச்சுமை என்பது சற்று கூடுதலாக அதிகரிக்கும். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் பணி சார்ந்த சூழ்நிலையில் கதறி கதறி அழுதாலும் பணிச்சுமை குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதை திட்டவட்டமாக குரு உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் ஜென்மராசியில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவான் மிக அற்புதமான மாற்றங்களை எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கக்கூடிய வகையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் சனியும் லாபஸ்தானத்தை நோக்கி விரைகிறார். எனவே இந்த தருணத்துல உறுதியாக தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் பணிச்சுமை அதிகரித்தாலும் அலைச்சல் அதிகரித்தாலும் ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சக பணியாளர்கள் மேலதிகாரிகளுடன் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் இருப்பதால் பல சிரமங்களை தவிர்த்து நல்ல பல வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையில் பல திட்டங்களை நுணுக்கமாக இந்த வேளையில் செயல்படுத்துவதற்கான அற்புதமான தருணமாக அமைய போகிறது. வீண் கவலைகள், தொழில் ரீதியாக இருந்து வரக்கூடிய சங்கடங்கள் போன்றவை இந்த தருணத்தில் மறையும். சக பணியாளர்கள் மற்றும் சக பங்குதாரர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த தருணத்தில் கட்டுக்குள் வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஏற்றுமதி, ரியல் எஸ்டேட், கணினித்துறை பல்வேறு வகையான துறைகளில் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் இந்த தருணத்தில் முழுமையாக உச்சம் பெற்றும் வக்ரகதியிலும் நேர்கதியிலும் வலம் வரப்போகிறார். எனவே ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் குரு ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் நிறைவாக கிடைக்கிறது. சோர்வு நீங்கி அதிக துடிப்புடன் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் பணியாற்றுவதற்கான நல்ல வாய்ப்பு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் அலைச்சல் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வருங்க. பயணங்கள் அதிகரித்தாலும் கூட கலைத்துறையில் நல்ல வளர்ச்சியை உறுதியாக சந்திக்க முடியும். தனித்திறமை வெளிக்கொணரக்கூடிய வகையில் கடுமையான நெருக்கடிகள், போட்டிகள் இருந்தாலும் கூட சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக அற்புதமான மாற்றங்களை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு செயல்பட்டு உருவாக்குவதற்கான சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வர போகிறது. புறக்கணித்தவர்களை விலக்கி முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் அரசியல் சார்ந்த பணிகளில் நிறைவாக அமைய போகிறது.
மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மாணவர்களின் நினைவாற்றல் அதிகரிக்கும், கிரகிக்கும் தன்மை அதிகரிப்பதால் கல்வியில் அதிக கவனம் செலுத்துவதற்கான யோகமும் நிறைவாக உண்டு. பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் சாதகமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும். உங்களது உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். கால்நடை பராமரிப்பில் இருந்த விரயங்கள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை அலட்சியம் இல்லாமல் செயல்பட துவங்கினால் மிக சிறப்பான முன்னேற்றத்தை உறுதியாக விவசாயம் சார்ந்த பணிகளில் ரிஷபராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உறுதியாக ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய தடை தாமதம் விலகுவதோடு உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அவற்றில் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.